காய்ச்சல் விஷயத்தில் நம்ம வந்து சாதாரண ஜுரமாக இருக்கும்போது இது ஓரளவுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை வராது. ஆனால் வேறு குறிகுணங்களோடு இருந்தது அப்படின்னா நம்ம கொஞ்சம் உற்று பார்க்கணும். என்ன அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காய்ச்சல் வந்து ரொம்ப குளிர் இருந்துக்கிட்டே இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஒரு காய்ச்சல் அடிக்கும்போது விட விட விடன்னு குளிருது, போர்வை வச்சு போத்திக்கிறோம், ஃபேன் போட விடலை, அந்த மாதிரி ஒரு குளிரோடு இருந்தது அப்படின்னா ரெண்டு காரணமாக இருக்கும். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுநீர் பாதையில் ஏதாவது தொற்று நோய் இருந்ததுன்னா இதே மாதிரி ஜுரம் அடிக்கும். இன்னொன்று மலேரியல் ஃபீவர். வீட்டை சுற்றி நம்ம இருக்கிற பகுதியில் நிறைய கொசு இருக்குது அப்படின்னா மலேரியல் காய்ச்சலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மலேரியா காய்ச்சலில் மட்டும் ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய நேரம் அது வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். முதல்ல மலேரியா ஜுரம்னு டெஸ்ட் எல்லாம் பார்த்து பாசிட்டிவாக இருக்கும், அதற்கான மருத்துவத்தை வந்து மருத்துவர் கொடுத்துருப்பாரு. ஒரு நான்கு மாதம் மூணு மாதத்துக்கு அப்புறம் திரும்பவும் அது ஒரு மலேரியல் ஃபீவராக இருக்கும். சில நேரம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இதில் டெஸ்ட் ரிப்போர்ட்டில் நெகட்டிவாக வரும், ஆனால் கிளினிக்கல் மலேரியா அப்படின்னு சொல்லுவாங்க. மலேரியாவுக்குரிய அத்தனை ஃபீச்சர்ஸும் இருக்கும். அந்த சோதனையில் உடம்புல இருக்கிற அணுக்களும் அதுவும் பொருந்தாமல் அது நெகட்டிவாக வந்திருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் நுட்பமாக அந்த குடும்ப மருத்துவர் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தால் மட்டும்தான் அவங்க டக்குன்னு அதுக்கான சிகிச்சையை கொடுக்க முடியும். அப்போ அந்த மலேரியல் ஃபீவர் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதற்கான சிகிச்சையை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பெரும்பாலான இப்போ அந்த நிலவேம்பு கஷாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்த மருத்துவத்தினுடைய கஷாயம் பார்த்திங்கன்னா பெரும்பாலான நோய்களுக்கு காய்ச்சலுக்கு நல்லாயிருக்கும். மலேரியல் ஃபீவருக்கும் நல்லாயிருக்கும், வைரல் ஃபீவர்ஸ்க்கும் நல்லாயிருக்கும், மூட்டு வலிகளோடு வரக்கூடிய சிக்கன் குனியா காய்ச்சல் அதற்கும் நல்லாயிருக்கும், டெங்கு ஜுரத்தினால் வரக்கூடிய இரத்த தட்டுக்கள் குறைந்து அதோடு ஜுரம் இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இதை மட்டும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம மருத்துவரை பார்த்து குறிகுணங்கள் குறைஞ்சிட்டு இருக்கா, ஈரல் வீக்கம் எதுவும் இருக்கா, மண்ணீரல் வீக்கம் இருக்காங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தான் கஷாயம் குடிக்கிறோமே, நமக்கு வந்து காய்ச்சல் குறைஞ்சிருச்சே சரியாயிடுச்சேன்னு கொஞ்சம் அலட்சியமாக இருந்துடக்கூடாது. நம்ம மருத்துவரை அணுகி நம்மளோட வயிறை அவர் சோதித்து பார்த்து வீக்கம், வயிறு வீக்கம் இருக்குது, இல்லை ஈரல் வீக்கம் நிறையா இருக்குது, மண்ணீரல் வீக்கம் இருக்குது, கண் மஞ்சளாக இருக்குது, உட யூரின் போகிறது மஞ்சளாக தெரியுது அப்படின்னா அது வந்து காமாலை ஜுரமாக இருக்கலாம். இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜுரத்தை தொட்டு இன்னொரு ஜுரம் வரக்கூடிய தன்மை இருக்கும். டைஃபாய்டு இருந்திருக்கும் அவருக்கு. டைஃபாய்டு வந்து நல்லா ஒரு ஏ ஒன் is to எயிட்டியில் பாசிட்டிவ்னு வந்திருக்கு, இல்லைன்னா ஒன் is to one சிக்ஸ்டியில் பாசிட்டிவ்னு வந்திருக்கு. அப்போ வந்து நல்ல அடர்வு இருக்குது, டைஃபாய்டுக்கான தன்மை நிறையா இருக்குன்னா அதற்கான மருத்துவம் சித்த மருத்துவமாக இருந்ததுன்னா அதுக்குன்னு பிரம்மானந்த பைரவ மாத்திரை, வசந்த குசுமாகரம் அது மாதிரிலாம் கொடுப்பாங்க. நவீன மருத்துவர்கள் அதற்குன்னு உரிய ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுப்பாங்க. கொடுத்து நல்லா ஒரு ஐந்தாறு தினங்கள் ஏழு தினங்களில் நல்ல கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டால் கூட அதற்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளில் நீங்கள் பாட்டுக்கு நல்லா வெளியே அலையிறது, நிறைய வெளி உணவுகளை எடுத்துக்கொள்கிறது அப்படின்லாம் போயிட்டோம்னா மீண்டும் ஒரு மஞ்சள் காமாலையை கொண்டு வந்து விட்டுரும். ஏன்னா நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்க நிலைமையில வெளியில் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய வேறு சில பாக்டீரியாக்கள் டக்குன்னு உள்ளே போய் சேட்டை பண்ண ஆரம்பிச்சிடும். இல்லை உடம்புக்குள்ளே தேமேன்னு இருக்கக்கூடிய வைரஸோ பாக்டீரியாவோ பிற நோயில் நோய் எதிர்ப்பாற்றல் குறையும் போது டக்குன்னு காய்ச்சல் வரக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் ஒரு ஜுரம் போகுதுன்னா அதுக்கு அடுத்து ஒரு பதினைந்து தினமாவது மிகுந்த பத்தியத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காமாலையாக இருந்தாலும் சரி, டைஃபாய்டு ஜுரமாக இருந்தாலும் சரி, மலேரியல் ஃபீவராக இருந்தாலும் சரி, ஃபீவருக்கு அப்புறம் அடுத்த இன்னொரு ஃபீவர் வராமல் தடுத்து கொள்வது நம்ம உணவில் எவ்வளவு கட்டுப்பாடாக இருக்கிறோமோ, அப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை முறையில் எவ்வளோ கட்டுப்பாடாக இருக்கோமோ அதை பொறுத்து தான் அந்த நோய் வந்து வேறு நோயாக வராமல் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜுரத்தினுடைய தன்மையும் ரொம்ப முக்கியம். ரொம்ப லோ கிரேடு ஃபீவராக எப்போவுமே சிலருக்கு இருந்துகிட்ருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா திடீர்னு நல்லா தான் இருக்கிற, எந்த வேலையும் இல்லை, ஆனால் எந்த நேரமும் உடல் ஒரு காய்ச்சலோட, எனக்கு ஒரு டெம்பரேச்சர் வச்சு பார்த்தா பெருசாக தெரியல, ஒரு தொண்ணூத்தொம்போது இல்லை நூறு அளவு தான் இருக்குது. ஆனால் சாயந்தர நேரத்தில் இல்லை ஒரு பகல் பொழுதில் வந்து ஒரு காய்ச்சலோடயே இருக்கிற உணர்வாக இருக்குன்னா ரத்தத்தை சோதித்து பார்க்குறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் புற்றுநோய்கள் கூட ரொம்ப தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு தன்மையாக வந்துக்கிட்டே இருக்குது. முன்பெல்லாம் எங்கேயோ எப்போதோ கேள்விப்பட்ட ஒரு சொல் வந்து இன்றைக்கு பல நேரங்களில் வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு விஷயமா, எங்கள் அத்தைக்கு இது மாதிரி மார்பு புற்று இருந்ததாமா, எங்கள் தாத்தாவுக்கு வந்து ப்ராஸ்டேட் கிளாண்டில் புற்றுநோய் வந்திருக்கு, எங்கள் மாமா ஒருத்தருக்கு திடீர்னு பேங்க்ரியாஸில் புற்று, இப்படின்னு குடும்பங்களில் சர்வசாதாரணமாக பேசக்கூடிய ஒரு நோயாக மாறிட்டு வருது. இந்த புற்றுநோய்க்கு கூட காய்ச்சல்ங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்னு இன்றைக்கி சொல்கிறாங்க. ஒரு லோ கிரேடில் ஒரு ஃபீவர் இருந்துக்கிட்டே இருக்குன்னா முதல்ல ரத்த சோதனை பாருங்கள். அந்த ரத்தத்தில் வெள்ளணுக்கள் எப்படி இருக்குது, அந்த வெள்ளணுக்கள் இல்லாமல் ஸ்மியர் ஸ்டடின்னு பண்ணுவாங்க. அந்த பிளட் ஸ்மியர் எடுத்து பார்த்து அந்த வெள்ளணுக்கள் வேறுபட்டு இருக்குதா, இயல்பான அளவில் இருக்கா, இல்லை இடையில ஏதாவது பிளாஸ்ட் செல்ஸ் இருக்கா, ஏடிபிக்கல் செல்ஸ் இருக்கா அப்படிங்கிறத ஒரு சாதாரண நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். பல இரத்த புற்றுநோய்கள் வந்து முதல்ல இருக்கக்கூடிய ஜுரத்தில் தான் தெரியும். அதுக்காக ஒரு காய்ச்சல் அடித்த உடனே நமக்கு வந்து ஒரு இரத்த புற்றுநோயின்னு பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த விழிப்புணர்வு இருக்கணும். ஒரு குழந்தைக்கு ஒரு பதினஞ்சு நாளாக இருக்குது, ஒரு பதினஞ்சு வயசு பையனுக்கு தொடர்ந்து இருபது நாளாக ஒரு லோ கிரேட் ஃபீவர் இருக்குன்னா தெளிவாக என்ன காரணங்கள் பின்னணியில் இருக்கலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு நம்மளுடைய குடும்ப மருத்துவரில் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் அவர்கிட்ட தெளிவாக என்ன மாதிரியாக இருந்துச்சு, நான் என்ன மருத்துவம் பண்ணிக்கிட்டேன், இப்போ எப்படி இருக்குங்கிறத விளக்கி சொன்னால் இந்த மாதிரியான ஒரு அசாத்திய காரணமாக இருந்தால் கூட அதையும் வந்து நம்ம ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிட்டோம்னா அதற்குன்னு உரிய சிகிச்சையை நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். இதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும்.
அப்புறம் காய்ச்சல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு பின்னாடி வேறு ஏதாவது நம்ம நோய்கள், வேறு நோய்கள் இருக்குதாங்கிறதையும் நம்ம யோசித்து பார்த்துக்கணும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய வீடுகளில் சர்க்கரை நோயாளிகள் நிறைய. சர்க்கரை நோய் கட்டுப்படாமல் இருந்தது அப்படின்னா அப்போ அவருக்கு வந்து நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாகத்தான் இருக்கும். அப்போ நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்கும்போது இந்த மாதிரி ஜுரம் வரும் பொழுது நம்ம உடனடியாக யோசிக்க வேண்டியது நுரையீரல் சார்ந்த நோய்கள் ஏதாவது இருக்கா? சாதாரணமாக நிமோனியா காய்ச்சல்னு சொல்லக்கூடிய அது பாக்டீரியாலையும் இருக்கும், வைரல்லையும் வரும். அந்த மாதிரியான நிமோனியா காய்ச்சல் வந்து இந்த சர்க்கரை கட்டுப்படாமல் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு ரொம்ப இயல்பாக உள்ளது. அப்போ நம்ம வெறுமனா காய்ச்சலாக டக்குன்னு ஒரு குரோசின் மாத்திரையை போட்டுக்கலாம், இல்லை ஒரு கஷாயம் வச்சு குடிச்சிக்கலாம், காய்ச்சலை குறைச்சிட்டா போச்சு அப்படிங்கிற மனநிலை பத்தாது. அதோடு சேர்ந்து இது ஏன் வந்துச்சு, நம்மளுடைய இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய பாக்டீரியாவுக்கு முதல் சாப்பாடு குளுக்கோஸ் தான். அந்த குளுக்கோஸே நம்ம ரத்தத்தில் எக்கச்சக்கமாக பாயாசம் மாதிரி போட்டு அதுக்கு ஒரு விருந்து வச்சுருக்கோம்னா அது கண்ணாமண்ணான்னு சாப்பிட்டு வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ அந்த சர்க்கரையை கட்டுப்படுத்தி நம்மளுடைய இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருந்தா தான் அந்த வைரஸோ பாக்டீரியாவோ வேகமாக வளராமல் கொஞ்சம் தடைப்படும். அப்போ அதற்குரிய சிகிச்சையும் நம்ம எடுத்துக்கொள்ளணும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்குரிய மருத்துவத்தையும் சரியாக எடுத்துக்கிட்டு கூடவே இந்த காய்ச்சலை தற்காலிகமாக அதுக்குரிய மருந்தை எடுத்துக்கிட்டோம்னா முழுமையாக காய்ச்சலும் கட்டுப்பாட்டுக்கு வரும், இந்த சர்க்கரையும் படிப்படியாக குறைவதற்குரிய தன்மை இருக்கும். இது இல்லாமல் ஏதாவது ஒளிந்து இருக்கக்கூடிய கட்டிகள், சில நேரத்தில் வெளிப்புறம் தெரியக்கூடிய ஆப்சஸ் இருக்குது, ஒரு சீழ் கட்டி இருக்குன்னு வச்சுப்போம். எங்கேயாவது சாதாரணமாக வேனல் கட்டி மாதிரி இருந்திருக்கலாம், இல்லை வந்து தசை பகுதியில் ஒரு சின்ன சீழ் கட்டியாக இருந்திருக்கலாம். அந்த கட்டி வந்து பழுத்து சீழ் கோர்த்து இருந்ததுன்னா அதனாலேயும் காய்ச்சல் வரும். அப்போ அந்த கட்டியை நல்லா சீழ் கட்டினா சீழை வெளியேற்றுவதற்குரிய எடுக்கலாம், இல்லை அதற்குரிய வைத்தியங்கள் வெளியிலேருந்து புட்ட நல்லா மேலே பற்று போடுற மாதிரி மருந்துகளை போட்டு அதை சுருக்குவதற்கு முயற்சி பண்ணணும். காய்ச்சலோடு சேர்ந்து நெறி கட்டியிருக்குன்னு வச்சுக்கோங்க, கழுத்து பகுதியில் நெறி கட்டியிருக்கு, அரை இடுக்கில் நெறி கட்டியிருக்குன்னா கொஞ்சம் டக்குன்னு பார்த்து கொள்ளணும். கழுத்தில் நெறி கட்டி கூட காய்ச்சல் இருந்ததுன்னா அது காச நோயோட ஒரு ஒரு குறிகுணமாக இருக்கலாம். பொதுவாகவே ரொம்ப லோ கிரேடாக ராத்திரி ராத்திரி காய்ச்சல் அடிக்குது அப்படின்னா முதல்ல பார்க்க வேண்டியது காச நோய் இருக்கா, அதுவும் குழந்தைகளாக இருந்தாங்கன்னா பிரைமரி காம்ப்ளெக்ஸ் இருக்குதா, இளங்காசம்னு சொல்லுவாங்க. அதுலேயும் வந்து நல்லா உடல் எப்பவும் சூடாக கணச்சூடுன்னு தமிழில் சொல்லுவாங்க. அந்த கணச்சூடோட காய்ச்சலும் இருந்து நெறிக்கட்டி இருக்குது, இல்லை நெறிக்கட்டாமல் வெறும் காய்ச்சல் இருக்குது, உடலில் ஒரு சிவந்து போய் திடீர்னு மேல் பூரா சிவக்கிறது, பொறி பொறியாக சின்ன சின்ன வேர்க்கூறு மாதிரி வர்றது, இதெல்லாம் வந்து வைரஸோட கா ஜுரமாகவும் இருக்கலாம். அது அம்மை ஜு அம்மை ஜுரமும் அப்படி தான் ஆரம்பிக்கும். அம்மை நோய்க்கும் பார்த்திங்கன்னா தொண்டையில் நல்லா சளி கட்டிக்கிட்டு லேசாக சிறுமலாக இருந்துட்டு ம மறுநாளே ஒரு தீவிர ஜுரம் மேலெல்லாம் பொறி பொறியாக இருந்தது அப்படின்னா நம்ம அது அம்மையை ஒட்டி இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அதனால் காய்ச்சல் பல விதங்களில் இருக்குது. அதில் என்ன மாதிரி நமக்கு ஏற்பட்டிருக்குங்கிறத நம்ம அனுபவத்தில் நம்மளுடைய விழிப்புணர்வோடு அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம குடும்ப மருத்துவரை பார்த்து தாமதிக்காமல் ஆலோசிக்கணும். அதுவும் நாள்பட்டு ஐந்தாறு நாட்களுக்கு மேலே போச்சுன்னா சில சோதனைகள் சொன்னாங்கன்னா அதை தவறாமல் செய்து பார்த்து ஆரம்ப நிலையிலேயே அது வந்து அதை எந்த நோய்க்கான காரணம் அப்படிங்கிறத அடையாளம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான சிகிச்சையை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா காய்ச்சலும் முழுமையாக போகும். ஒருவேளை காய்ச்சலுக்கு பின்னணியில் வேறு நோயுடைய காரணங்கள் இருந்ததுன்னா அதை அதற்கான சிகிச்சையை துவக்குவதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். இதனால் என்னென்னா காய்ச்சலை அலட்சியப்படுத்தக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் காய்ச்சலை கண்டு பயந்து விடவும் கூடாது.